கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவனாம் இறைமகன் தம்முடைய கிருபை நிறைவுகள் நமக்கு கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது யோவான் நற்செய்தி நூல் 17ஆம் அதிகாரம் 21வது வசனம். அவர்கள் எல்லோரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்ளுகிறேன். ஒரு அருமையான மன்றாட்டை ஆண்டவர் முன்வைக்கிறார். தென்னிந்திய திருச்சபை வரலாற்றிலே இந்த நாள் ஒரு சிறப்பு மிக்க நாள். 1947ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி பல சபைகள் ஒருங்கிணைந்து ஒரு கூட்டமைப்பாக தென்னிந்திய திருச்சபை உருவான நாள். Integrity, ஒருமைப்பாட்டை கொண்டு வந்த நாள். பல்வேறு விதமான வேறுபாடுகள், ஆராதனை ஒழுங்குகள், டாக்டரின் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்ததெல்லாம் சரி செய்து விட்டு கொடுத்து ஒருங்கிணைத்த ஒரு திருச்சபை. இன்றைக்கு இது பல திருமண்டலங்களாக பல இடங்களில் வியாபித்து தலைமையேற்று செயல்படுகின்றன. காலங்கள் கடந்து வருகிறது. இன்றைக்கும் அதே ஒருமைப்பாடு அவசியமாய் காணப்படுகிறது. என்றோ ஒரு நாள் 1947 செப்டம்பர் 27 இணைக்கப்பட்ட அது வளர்ந்து கனி தர வேண்டும் என்று சொன்னால் அந்த திருச்சபையின் மக்கள், அங்கங்கள், ஆயர்கள், பேராயர்கள் அந்த ஒருமைப்பாட்டின் சிந்தையோடு இறைவனுக்கு உண்மையாயிருக்கிற தன்மையோடு தங்களை அர்ப்பணிக்கும் பொழுது அந்த வெற்றியின் நிலைப்பாடுகளை நாம் காண முடியும். இன்றைக்கும் தென்னிந்திய திருச்சபையின் நிறுவன நாளாகிய இந்த நாளில விசுவாசிகளாக நாம் ஏறெடுக்க வேண்டியது, நம்முடைய திருச்சபைகள் கோர்ட்டு வளாகங்களுக்கு செல்லாமல் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி இறை நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் எங்களை பயன்படுத்தும் என்று அர்ப்பணிக்க வேண்டும். அந்த அர்ப்பணம் மட்டுமே இங்கு ஆண்டவர் ஏறெடுக்கிற செபத்திற்கு ஒப்பான ஒன்றாய் காணப்படும். பாருங்கள், அவர்கள் எல்லோரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லோரும் நம்மில் ஒன்றாயிருக்கும்படி. பிதாவும் குமாரனும் ஒன்றாயிருக்கிறார்கள். பிதாவும் குமாரனும் ஒன்றாயிருக்கிறார்கள். இவர்களை ஒருங்கிணைக்கிறவர் ஆவியானவர். அதே ஆவியானவரிடத்துல திருச்சபைகள் ஒருமைப்பாட்டின் சிந்தையோடு, திருச்சபை தலைவர்கள் ஒருமைப்பாட்டின் சிந்தையோடு தங்களுடைய நீதிகளை நீதிபராகிய உம்முடைய கரத்துல கொடுக்க ஆண்டவரே எடுத்து பயன்படுத்தும் என்று சொல்லுவோம் என்று சொன்னால், இது திருச்சபை குன்றின் மேல் இட்ட விளக்காய் இறைவனுக்கு சான்று பகரும் என்பதில் மாற்றமில்லை. அதற்கு ஆண்டவர் நம்ம எடுத்து பயன்படுத்தட்டும். ஒப்புக் கொடுப்போம், ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, தென்னிந்திய திருச்சபைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். கடந்து வந்த பாதை பல்வேறு கடின பாடுகளை நாங்கள் கேட்கிறோம் என்று சொன்னாலும் கூட உம்மிலே நிலைத்திருக்கும் பொழுது, உம்முடைய கரம் பற்றும் பொழுது ஒரு சுமூகமான பாதையும் ஒருமைப்பாட்டின் வெளிப்பாடும் உண்டு என்று நம்புகிறோம் சுவாமி. அந்த சிலாக்கியத்தை எங்களுக்கு தாரும், ஆசீர்வதி. இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.